Iran மீது ட்ரம்ப் நிர்வாகம் தாக்குதல் நடத்தினால் தங்களின் எதிரிகள் மரணத்தின் மிக கொடிய வடிவங்களை சுவைப்பார்கள் என்று ஹிஸ்புல்லா எச்சரித்துள்ளது. லெபனானின் ஹிஸ்புல்லா அமைப்புடன் நெருக்கமான தொடர்புடைய ஈராக்கின் துணை இராணுவ குழுவான கதாஹிப் ஹிஸ்புல்லா என்ற அமைப்பே தற்போது இவ்வாறு கடுமையான எச்சரிக்கை விடுத்துள்ளது. அத்துடன் ஒரு சாத்தியமான முழுமையான போருக்கு தயாராகுமாறும் அதன் போராளிகளுக்கு அழைப்பு விடுத்துள்ளது. ஈரானை அழிக்க இருளின் சக்திகள் அனைத்தும் ஒன்று கூடி வருவதாக அந்த குழுவின் தலைவரான அபு ஹுசைன் அல் அமிதாவி குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஈரானுக்கு எதிரான போர் என்பது வெறும் ஒரு பூங்காவில் நடந்து செல்வது போன்று இருக்காது என்பதை எதிரிகளுக்கு நாங்கள் உறுதியளிக்கின்றோம் என்றும் தெரிவித்துள்ளார். மாறாக நீங்கள் மரணத்தின் மிக கசப்பான வடிவங்களை ருசிப்பீர்கள், எங்கள் பிராந்தியத்தில் உங்களில் எவரும் மிஞ்ச மாட்டீர்கள் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். ஈரான் உள்ளிட்ட மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் அமெரிக்காவின் யு எஸ் எஸ் ஆப்ரஹாம் லிங்கன் விமானம் தாங்கிய கப்பல் நுழைந்துள்ளதை அமெரிக்க அதிகாரிகள் உறுதி செய்துள்ள நிலையிலேயே அல் அமிதாவியின் எச்சரிக்கை வெளியாகியுள்ளது. யு எஸ் எஸ் ஆப்ரஹாம் லிங்கன் கப்பலுடன் U S S Frank Peterson Junior, U S S Bruin மற்றும் யு எஸ் எஸ் மைக்கேல் மார்பி ஆகிய ஏவுகணை அழிப்பு கப்பல்களும் மத்திய கிழக்கில் நுழைந்துள்ளன. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கடந்த வாரம் தெரிவிக்கையில், ஈரான் நோக்கி அந்த திசையில் ஒரு பெரிய கடற்படையை அனுப்பியுள்ளோம். என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். மோசமான எதுவும் நடப்பதை நான் பார்க்க விரும்பவில்லை. ஆனால் நாங்கள் அவர்களை மிக உன்னிப்பாக கண்காணித்து வருகின்றோம் என்றார். இதனையடுத்து அமெரிக்கா தாக்கினால் பதிலடி கொடுக்க தயாராக இருப்பதாக ஈரானிய அதிகாரிகள் தரப்பும் வார இறுதியில் தெரிவித்தனர். அமெரிக்காவின் இந்த நகர்வுகள் எதுவும் ஒரு போருக்கான நெருக்கடியாக இருக்காது என்றே நம்புகின்றோம் என தெரிவித்துள்ள ஒரு ஈரானிய அதிகாரி, ஆனால் ஈரானிய இராணுவமும் எதையும் எதிர்கொள்ள தயார் நிலையிலேயே கொண்டு வரப்பட்டுள்ளது என்றார். மேலும் இந்த முறை அமெரிக்கா தங்களை எந்த வகையில் தாக்கினாலும் இந்த விவகாரத்தை தீர்க்க நாங்கள் முடிந்தவரை கடினமான முறையில் பதிலளிப்போம் என்றார். இதன் ஒரு பகுதியாக எந்த நவீன கருவிகளும் கண்காணிக்க முடியாத நிலத்தடி பங்கரிற்குள் ஈரானின் உயர் தலைவர் அலி கமேனியை இடம் மாற்றியுள்ளனர். நாட்டின் கட்டுப்பாட்டை தற்போது அலி கமேனியின் இளைய மகன் ஐம்பத்தி மூன்று வயதான மசூத் கமேனியிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. ஈரான் தலைநகரில் விலைவாசி உயர்வுக்கு எதிராக வணிகர்களும் பொதுமக்களும் முன்னெடுத்த ஆர்ப்பாட்டமானது திடீரென ஆட்சியாளர்களுக்கு எதிரான நாடு தழுவிய போராட்டமாக வெடித்தது. இதனையடுத்து கலவரக்காரர்கள் மீது நடத்தப்பட்ட கொடூரமான அடக்குமுறையை தொடர்ந்து ஆயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டனர். பல்லாயிரக்கணக்கானோர் கைது செய்யப்பட்டதை அடுத்து அமெரிக்காவிற்கும் ஈரானிற்கும் இடையில் பதற்றம் அதிகரித்துள்ளது.
அமெரிக்க போர்க்கப்பல்கள் ஈரான் பகுதியை நோக்கி நெருங்கியுள்ள நிலையில் தலைநகர் டெஹ்ரானில் உள்ள எங்கலாப் சதுக்கத்தின் புதிய சுவரோவியம் ஒன்றை ஈரான் அரசு வெளியிட்டது. அதில் காற்றை விதைத்தால் சூறாவளியை அறுவடை செய்வீர்கள், எங்கள் நாட்டின் மீது ராணுவ தாக்குதல் நடத்த முயற்சிக்க வேண்டாம் என்று அமெரிக்காவிற்கு நேரடி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க விமானம் தாங்கி கப்பலான யுஎஸ்எஸ் ஆப்ரகாம் லிங்கன் மற்றும் அதனுடன் வரும் போர்க்கப்பல்கள் ஈரான் பிராந்தியத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கும் வேளையில் எங்கலாப் சதுக்கத்தில் உள்ள சுவரோவியத்தில் ஒரு விமானம் தாங்கி கப்பலின் மேல் தளத்தில் சேதமடைந்த மற்றும் வெடித்து சிதறிய போர் விமானங்கள் காணப்படுகின்றன. போர் விமானங்களின் வெடிப்புகள் நட்சத்திர வடிவங்களில் தெரிக்கின்றன. அந்த தளம் சடலங்களாலும் இரத்தத்தாலும் சேதமடைந்துள்ளது. அந்த இரத்தம் தண்ணீரில் வழிந்தோடி அமெரிக்க தேசிய கொடியின் கோடுகளை பிரதிபலிப்பது போல் தெரிகிறது. அந்த சுவரோவியத்தில் எழுதப்பட்டுள்ள எச்சரிக்கை வாசகத்தில் நீங்கள் காற்றை விதைத்தால் சூறாவளியை அறுவடை செய்வீர்கள் என எழுதப்பட்டுள்ளது. டெஹ்ரானில் உள்ள இந்த சதுக்கம் பெரும்பாலும் அரசால் ஏற்பாடு செய்யப்படும் கூட்டங்களின் விளம்பரங்களுக்கு பயன்படுத்தப்படுகிறது. அதிகாரிகள் தேசிய நிகழ்வுகளின் அடிப்படையில் சுவரோவியத்தை மாற்றுவார்கள். அமெரிக்க விமானம் தாங்கி கப்பலான யுஎஸ்எஸ் ஆப்ரகாம் லிங்கன் மற்றும் அதனுடன் வரும் போர்க்கப்பல்கள் ஞாயிற்றுக்கிழமை மாலை மத்திய கிழக்கு பகுதிக்கு வந்தடைந்து ஈரானுக்கு அருகில் உள்ளது என்று இஸ்ரேலின் ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. பாதுகாப்பை வலுப்படுத்தும் முயற்சிகளின் ஒரு பகுதியாக ஏவுகணை பாதுகாப்புக்காக வடிவமைக்கப்பட்ட அமைப்புகளை ஏற்றி செல்லும் ஒரு கப்பல் இஸ்ரேலை நெருங்குகிறது என்று அந்த அறிக்கை குறிப்பிட்டது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நிறைய கப்பல்கள் டெஹ்ரான் திசையை நோக்கி செல்கின்றன என்றும் ஒரு பெரிய கப்பற்படை அந்த நாட்டை நோக்கி செல்கிறது என்றும் கூறியதைத் தொடர்ந்து ஈரான் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளது.